இன்னைக்கு நமக்கு அதெல்லாம் தெரியுமா? கால ஓட்டத்தில் ஒன்றும் தெரியல. அறிவு புத்தி கூர்மைக்கு பஞ்சமே கிடையாது. எங்க சானிட்டோரியத்தில் இந்த பாரத மாதா தெருவில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதுங்க. காலையில் எட்டு மணிக்கு ஒரு பையன் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் தோளில் முதுகில் பையன் போட்டுக்கிட்டு கிளம்பிட்டான். அந்த டீ கடை வாசலில் உக்காந்துக்கிற பெஞ்சில் உட்காந்துங்கிற பெரியவர் போகிறவன் வரவனெல்லாம் பார்ப்பாரு. யாராவது ஒருத்தனை பட்டுன்னு பிடிப்பார். பிடிச்சி உட்கார வச்சு அவனுக்கு ஒரு டீயை வாங்கி கொடுத்து ஒரு சிக்கலான ஒரு கேள்வியை கேட்பார். அந்த ஆள் கேட்குற கேள்விக்கு எவனாலையும் பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி பயங்கரமான ஆள் அவர். ஒரு சேடிஸ்டனை வச்சிங்களேன், கேட்குற கேள்விக்கு அவன் முகம் சுருங்கி போய் வாடுறதை பார்த்து இவர் வளமாக சிரிப்பார். அந்த மாதிரி ஆள் என்ன பண்ணாரு, அன்னைக்கு அவர் தலையெழுத்து சரியில்லை போலது அந்த எயித்து பாயடிக்கிற பையனை கூப்பிட்டாரு. வாடா தம்பி, ஏதாவது பிஸ்கட் ஒன்று எதுவும் வேணான்னா. கிளாஸில் என்னடா படிக்கிறேன், என்ன மார்க்குன்னார். ஃபர்ஸ்ட் ரேங்க் நான் தான் சார்ன்னா. அப்படியா, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு பாப்பேன், நான் ஒத்துக்கிறேன்டா நீ அறிவாளின்னார். சொல் கேளுன்னா. கல்கத்தாவிலேருந்து டெல்லிக்கு நான் ஃப்ளைட்டில் போகிறேன், ஃப்ளைட்டு எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகுது, அப்படின்னா என் வயசு என்ன சொல்லு பார்க்கலான்னாரு. இந்த கேள்விக்கு ஏதாவது அர்த்தங்குதா? ஃப்ளைட்டுக்கும் எட்நூறு கிலோமீட்டர் வேகத்துக்கும் கல்கத்தாவுக்கும் டெல்லிக்கும் இவன் வயசுக்கும் என்ன சம்மந்தங்குது? பையன் முழிப்பான்னு அந்த ஆள் எதிர்பார்த்தான். பையன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், சிம்பிள் அங்கிள், ரொம்ப வெரி சிம்பிள், இப்போ உங்களுக்கு ஏஜ் அறுபது நடக்குதுன்னா. கட்டி பிடிச்சிக்கினார் பெரியவர். எப்படா கண்டுபிடிச்ச? உண்மையிலே எனக்கு அறுபது தாண்டா நடக்குது, எப்படி கண்டுபிடிச்ச? இல்லை இல்லை ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா. டே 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 ப்ளீஸ் சொல்லிட்டு போடா, என் வரலாற்றிலே நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்ன முதல் ஆளு நீதாண்டா, ஆ கொஞ்சம் சொல்லிட்டு போடா. ஒன்னும் இல்லை அங்கிள், எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் ஒருத்தங்கிறான், உங்களை விட ஏடா கூடமா பேசுவான். அவன் என்ன பேசுறான்னே யாருக்கும் தெரியாது. அதனால அவன் பேரே எங்களுக்கு மறந்து போச்சு. அவனை நாங்கள் எப்படி கூப்பிடுவோம் தெரியுமா? டே அரக்கிருக்கு இங்கே வாடான்னு தான் கூப்பிடுவோம். அவனுக்கு வயசு முப்பது. அரக்கிருக்குக்கு முப்பதுன்னா முழுக்கிருக்குக்கு அறுபதா தான் இருக்கணும். அதை வச்சு தான் நான் முடிவுக்கு வந்தேன்னு. புரியுதுங்களா? அறிவுக்கு பஞ்சமே கிடையாது. ஒரு பக்கம் இப்படி, இன்னொரு பக்கம் பாருங்க, விதண்டாவாதத்துக்கு பய பஞ்சமே கிடையாது. நீங்க யாருக்கு ஒண்ணு சொல்றீங்களுங்க, இந்த புத்திமதி சொல்றது அறிவுரை சொல்றதெல்லாம் அது காலம், இதெல்லாம் கிடையாதுங்க. பெத்த பிள்ளைங்கிட்ட கூட நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு கலந்துரையாடல்ரா வாடான்னு கேளுங்க, ஒரு டிஸ்கஷன் வா தம்பின்னு கேளுங்க, அப்பதான் வருவான் அவன்.
ஏன்னா நான்லாம் வாங்கி கட்டிக்கிறேன் எவ்வளவோ. ஒரு வருஷத்துக்கு முந்தி எங்கள் ஊருக்கு போயிருக்கிறோம். என் நண்பர் ஒருத்தர், பரந்தாமன்னு பேர், ஓட்டு வீடு, பழைய காலத்து ஓட்டு வீடு. வெளியில மே லேசா மழை தூறல். அவனை பார்த்தே பல வருஷம் ஆகுது. அவனை பார்த்த மாதிரி இருக்கும், மழைக்கு ஒதுங்கின மாதிரி இருக்கும்னு உள்ள ஓடி போனா வெளியிலே நிற்கலாம் போல இருக்குது, அவ்வளோ மழை உள்ள பெய்யுது. அதெல்லாம் ஓட்ட ஓட்டையா உள்ள பேஞ்சுங்குது. நான் சொன்னேன், ஏண்டாப்பா ஓடு மாற்றக்கூடாதான்னு. அதுக்கு அவன் சொன்னான், இப்போ எப்படி மாற்ற முடியும், மழை பெய்யுதேன்னா. நான் இப்போ சொல்லலடா, வர சித்திரை மாதம் வைகாசி மாதம் நல்லா வெயில் காயில அப்போ மாத்துறதானேன்னு. அப்போ எதுக்கு மாற்றணும், அப்போ தான் ஒழுவாதேன்னா. இவனை போய் நீங்கள் எப்படி மாற்ற முடியும்? இந்த விதண்டாவாதம் பேசுகிறவர்கள். இப்போ நம்ம வந்து இயற்கை பாதுகாப்புன்னு போய் அவங்ககிட்ட போய் என்னத்தை சொல்ல முடியும்? அவனா எதையாவது அனுபவித்து உணர்ந்தாலொழிய ஒரு மாற்றம் வருவதற்கு வாய்ப்பில்லை. அவனை உணர்த்தணும். இதை எங்க கொடுக்கறாங்க தெரியுமா? லண்டன்ல ஒரு செய்தி உங்களுக்கு நான் பகிரணும். ஒன்னா எல்கேஜில இருந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறான். எல்கேஜில இருந்த பல்வேறு வகையான ஒழுக்க பண்புகளை தான் முதல்ல சொல்லிக் கொடுக்குறான். பண்புகள் இல்லாத படிப்பு பாழாகிவிடும். பண்புகள் தான். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா, படிப்பு கூட வேலை தந்து சோறு போடாட்டாலும் அவனுடைய பண்பாடு அவனுக்கு நன்னடத்தை கண்டிப்பாக அவனுக்கு சாப்பாடு போடும். இதற்கு நிறைய உதாரணங்கள் நான் சொல்ல முடியும் எனக்கு வாழ்க்கையில். அதுதான் மிக மிக முக்கியமானது. சுற்றி இருக்கிற செடி கொடிகள் எல்லாம் காரண காரியம் இல்லாமல் யாரும் முன்னோர்கள் எதையும் செய்யல. கடவுள் கோயிலுக்கு போகிறவன் கூட வெத்தலை பாக்க தான் எடுத்துட்டு போறான். படைக்கிறவன் கூட வெத்தலை பாக்க வச்சு படைக்கிறான். நிச்சயதார்த்தம் பண்ணும் போது வெத்தலை பாக்க தான் முன்னிலை நிக்குது. ஏன்? என்ன அழகா வச்சான். செடியில் கிடைப்பது அல்ல வெற்றிலை, கொடியில் கிடைப்பது வெற்றிலை. செடி குறிப்பிட்ட வகையிலே நின்று அதனுடைய உயரத்தை அதோட அடைஞ்சிரும். ஆனால் கொடி அப்படி இல்லை, அது போற போக்குல படர்ந்து போயிட்டே இருக்கும். உன் உறவும் என் உறவும் கொடி போல் படர வேண்டும் என்று அதற்காகத்தான் அந்த கொடியில் கிடைக்கிற வெற்றிலையை கொண்டு வந்து பரிமாறிக்கிறான் ஒருத்தன். எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்குதுங்க. இயற்கையோடு பின்னி பிணைந்த வாழ்க்கையை நம்ம முன்னோர்கள் பேசினார். இப்ப எல்லாம் மாறி போச்சு. தெருவில் இருக்கிற மண்ணுல குழந்தை விளையாடினா உடம்புல தான் மண்ணு ஓட்டும். ஆனா மொபைல்ல விளையாடினா குழந்தைய மண்ணாகி போகுது.
என்ன கொடுமை, ரொம்ப சிக்கலான காலம் சார். இந்த மாதிரி காலத்துல நீங்க கொஞ்சம் அதெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. அவனால ஒரு மரம் ஒரு மரத்தை அவன் வளர்த்தானாலே மிகப்பெரிய சாதனை. அது மாதிரி கோடிக்கணக்கான பிள்ளைகள் ஆளுக்கு ஒரு மரம் வளர்த்தால் இந்த இந்தியாவே ஒரு மிகப்பெரிய குளிர்ச்சி பொருந்திய நாடாக மாறும், மழை வளம் சிறந்த நாடாக மாறும். யாரை பார்த்தாலும் மொபைல் தான் பார்க்கறான். ஏமன் மரத்தை பார்க்கறான், ஏமன் செடியை பார்க்கறான். இல்ல எதிரில் வர்றது என்ன வாகனம் கூட பார்க்கலாமா, செல்லை தான் பார்த்துன்னு போறான். ரொம்ப கொடுமை சார். இப்போ ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு ஒரு நாள் ஒரு அம்மா மேக்கப் பண்ணுது சார். நடு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு மேக்கப் பண்ணுது, பவுடர் அடிக்குது, பொட்டு வைக்குது, பூ வைக்குது, லிப்ஸ்டிக் வைக்குது. பக்கத்தில் படுத்த அந்த வீட்டுக்காரன் கேட்டான், அக்கிரமமா தெரியல, அதர்மமா தெரியல, இந்த நேரத்தில் எதுக்கடி மேக்கப் பண்ண, வாய மூடும்படியா செல்லில் ஃபேஸ் லாக்க வச்சுக்கிறேன், அது அன்லாக் ஆக மாட்டேன்னுது. நானும் உத்து உத்து பார்க்குறேன், அது ஓப்பன் ஆக மாட்டேன்னுது. என் கஷ்டம் எனக்கு தெரியும், அது மேக்கப்போட பார்த்தா தான் ஓப்பன் ஆகும் போலக்குது. நான் படுற கஷ்டம் உனக்கு என்ன தெரியும்னா. எவ்வளோ கொடுமை பாரு. அவன் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரன் சிரிச்சினே படுத்துங்கிறான். என்ன உனக்கு சிரிப்பு, கிண்டலா பண்ண, ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கே பிடிக்கல, பத்து வருஷமா அவன் கூட குடும்பம் பண்ணுறான் பாரு. அதை என்னை பற்றி நினச்சிக்கோ, நான் எவ்வளோ உயர்ந்தவன் நினச்சிக்கோ. இந்த செல்லு வச்சுக்கிட்டு இந்த மொபைலில் படுற கூத்து இருக்குது பாருங்க, இவனுக்கு எந்த ஞானத்தை போய் சொல்லி கொடுக்குறது? இப்போ நமக்கு ஒரு செடிக்கு பேர் தெரியுமா அவனுக்கு? தெரியாது. இந்த பிள்ளைகளுக்கு நெல்லே தெரியல சார், நெற்பயிர் தெரியல சார். ஏ ரொம்ப கஷ்டமான காலம். கம்புன்னா தெரியல, கேழ்வரகுன்னா என்னன்னு தெரியல, எதுவுமே தெரியல சார். சிறுதானியங்கள் அவனுக்கு தெரியல. மரம் செடி கொடிகள் எல்லாம் வாழ்க்கையிலே பின்னி பிணைந்த ஒரு அடர்ந்த காடு என்பது ஒரு மனிதனுடைய தவத்திற்கு கூட அது காரணமாக இருந்தது என்று எவ்வளவு அழகா காவியங்கள் பேசுது. அது அங்க இலக்கியத்துல சொல்லுது, காவியங்கள் இருக்குதுன்னு நம்ம பேசிட்டே போறதை விட பிள்ளைகளுக்கு அந்த செய்தியை கொஞ்சம் கொஞ்சமா சொல்லணும். இந்த புத்தக திருவிழாவுக்கு வருகை தந்த அண்ணன் கூட அட்சய பாத்திரம் புத்தகங்கள் வந்து அட்சய பாத்திரம்னு கொடுத்துருக்கிறார். நல்ல ஞானத்தை உருவாக்கி கொடுங்க. நாமெல்லாம் வெறும் அறிவை தான் உருவாக்குறோம், இயல்பான ஞானத்தையும் நம்ம சேர்த்து கொடுக்கணும். பேசினா தானே அது கிடைக்கும். பல பேர் பேசவே மறந்துட்டோம் வீட்டுல, அதனால பல பிரச்சனைகள் பெருசா போய்கிட்டு இருக்கு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை வந்து ஒரு நிருபர் கேட்கிறார், இலக்கிய பாத்திரங்கள் நீங்க படிக்காத இலக்கியங்களே கிடையாது, அத்தனை இலக்கியங்களிலே உங்களுக்கு பிடித்த பாத்திரம் இலக்கிய பாத்திரம் எது அப்படின்னு கேட்டாங்க. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஆச்சரியமான பதில். மணிமேகலையின் கையில் இருந்ததாக கூறப்படும் அட்சய பாத்திரம்னாரு.
மணிமேகலையின் கையில் இருந்ததாக கூறப்படும் பிஞ்சு காயாகிற போது மகிழணும், காய் கனியாகிற போது மகிழணும். எவ்வளவு அழகு, எவ்வளவு அழகு. அருட்பிரகாச வள்ளலார் நிறைய பாடியிருக்கிறார். கனியை பற்றி கூட அவர் பாடினார், தானா கனிந்த கனின்னார். அதனால நம்ம சுத்தி இருக்கிற மரங்கள் எவ்வளவு கொடுக்குது சார், எவ்வளவு கொடுக்குது, எவ்வளவு நன்மைகள் கொடுக்குது, எவ்வளவு பெருமைகள் கொடுக்குது நமக்கு. அதனால நம்ம பிள்ளைகள் ஒண்ணும் பண்ண வேணாம், ஒரே ஒரு மரத்தை நம்ம தோட்டத்துல வச்சு ஒரு செடியை வச்சு, அதனால சார் தென்னம்பிள்ளைன்னு சொன்னோம் இல்ல. பிள்ளை நம்ம பிறக்கிற பெறுவது மட்டும் பிள்ளை இல்லை, நாம வளர்க்கறதும் தென்னம்பிள்ளைன்னா. நாலு தென்னை மரம் இருந்தாலே ஒரு கணவன் மனைவி வாழ்நாள்ல நிம்மதியாக வாழலாம், அவ்வளவு வசதிகளை கொடுக்கும். மரம் நமக்கு கற்றுத் தருகிற பாடம் ஏராளமானது சார், இல்லையா? அருமை நண்பர் ஒருத்தர் எழுதியிருந்தார், ரொம்ப அருமையான செய்தி அது. வீடு கட்டுறது கூட நம்ம சுத்தி சவுக்கு மரங்களை வச்சு கட்டுறோம், சாரம் கட்டி தானே வீடு மேலே எழுப்புறோம். வீடு உயர்வதற்கு சாரத்தை கட்டி மேலே எழுப்பிட்ட பிறகு கிரகப்பிரவேசம் வருதுன்னா எல்லா ஒயிட் வாஷும் செஞ்சு முடிச்சுட்டு அத்தனை மரங்களையும் எல்லாத்தையும் அவுத்து கட்டு கட்டி பின்னாடி போட்டுறோம் தோட்டத்துக்கு. வீட்டுக்கு பின்னாடி போட்டுட்டு அவ்வளவு நாளா தோட்டத்துல இருந்த வாழை மரத்தை கொண்ட வீடு கட்டி அஸ்திவாரத்திலிருந்து மேலே உயர்வதற்கு பயன்பட்ட அந்த அத்தனை மரங்களும் சவுக்க மரங்களும் பின்னாடி போயிடுது. பின்னாடி இருந்த வாழை மரம் முன்னாடி வருது. அது ரெண்டு பாடத்தை கற்பிக்கிறதுன்னு ஒருத்தன் எழுதியிருந்தான். ரொம்ப அருமையா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. இத்தனை காலமாக கட்டிடங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த அந்த மரங்கள் பின்னால் போய்விட்டது. பின்னால் இருந்த வாழை மரம் முன்னால் வந்து விட்டது. அந்த வீட்டுக்குள் குடிபோகிற போது அது வாசல்ல வந்தது. ஏன் தெரியுமா? ஏ மனிதனே, நீ இறந்த பிறகும் பயன்பட வேண்டும், வாழும் போதும் பயன்பட வேண்டும் என்ற பாடத்தை கற்பிப்பது ரெண்டு செயல்களும் தான். ஏன்னா இறந்த பிறகு அந்த மரங்கள் கட்டுவதற்கு உயரத்து போவதற்கு பயன்பட்டது படிக்கட்டுகளாக. இந்த வாழை என்பது வாழும்போதே பயன்படக்கூடியது. அதனுடைய ஒரு பொருள் கூட வீணாக படைக்கப்பட்டதே இல்லை, அத்தனையும் பயன்படும் மனிதனுக்கு. அதனால்தான் வாழும் போதே வீட்டுக்குள்ள போறவன் பயன்படணுன்றதுக்காக தான் வாழை மரத்தை கொண்டாந்து வாசல்ல வச்சான்னு ஒரு அழகான செய்தியை நான் படித்தேன். எல்லாத்துக்கும் காரண காரியம் இருக்குது. இந்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன தெரியும், அவன் கணக்கு போடுறான், படிக்கிறான், அப்படி மார்க் வாங்குறான், மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்குறதுனால அவன் மனிதன் உயர்ந்துட்டான், படிச்சுட்டான், பெருசுன்றது நினைக்க கூடாது. புத்திசாலித்தனம் வேற, திறமை வேற, நிறைய இருக்குதுங்க. நான் கூட கிளாஸ்ல நிறைய சர்வே பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு நாலஞ்சு புஸ்தகம் வகுப்பறை அனுபவங்கள்ல அப்ப எழுதுனேன் நான். எப்பயுமே பார்த்தீங்கன்னா படிப்பு வேற, படைப்பு வேற.
நிறைய விஷயங்கள் இருக்கு. படிப்பு வேற, படைப்பு வேற. ஒரு காலகட்டத்தில் அதிகாரி ஐயா எல்லாம் உட்காந்துங்கிறாங்க, உங்களுக்குலாம் தெரியும். நம்ம முன்னோர்கள் அதிகாரிகளாக இருந்த காலத்துல எல்லாம் ஒரு விளம்பரம் வரும். முக்கோண சின்னத்தை போட்டான் பார்த்தீங்களா? இப்ப யாராவது போடுறான் அதை? அவனுக்கும் உள்ளுக்குள்ள அந்த ஞானம் வந்துடுது. அதனால இப்ப யாரும் போடுறதில்லை முக்கோண சின்னத்தை. நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு ஒரு காலத்துல போட்டான். இன்னொன்னு நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு போட்டான். இப்ப என்ன போடுறான்? நாமே இருவர் நமக்கு ஏன் இன்னொருவர் அப்படின்னு போர்டு போடுற அளவுக்கு வந்து போது அவன் அவங்களுக்கு தெளிவு வந்துருச்சு இப்போ. ஆனா அந்த காலத்துல என் ஸ்டூடெண்ட்டே எழுதுனான் தெரியுமா உங்களுக்கு? மரங்களை பத்தி எழுதுறான்னு அவன் எழுதியிருந்தான். மரத்திற்கு மரம் முக்கோண சின்னத்தை மாட்டியதன் பலன் மரங்கள் காய்ப்பதை நிறுத்திவிட்டனன்னு போட்டிருந்தான். எல்லா மரங்கள்லயும் அந்த முக்கோண சின்னத்தை அடிச்சு வச்சிருப்பாங்க. சார், ஒருத்தனுக்கு எளிமையா சொல்லி புரிய வைக்கிறது கூட பசுமரத்தாணி போலன்னா, பசுமரத்துல ஆணி அடிச்சா சர்றன்னு இறங்கும். அந்த மாதிரி இவனுக்கு இந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தா ஞானம் போகணும்னா. அப்போ இன்னொன்னுங்க, இந்த காகிதமே மரத்திலிருந்து தானே கிடைத்தது. நாம பயன்படுத்துற காகிதமே தயாரிப்பதற்கு ஒரு மரம்தானே காரணமாக இருக்கிறது. நம்ம ரப்பர் பயன்படுத்துறோம், அதுவும் மரம்தானே. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது படைப்புகளை கண்டுபிடித்த இந்த உலகத்திற்கு கொடுத்த தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த ஒரு ரப்பர் மரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை மரத்தை கொத்தி இருப்பார்? என்ன காலையில எழுந்து போனவங்க எட்டரை மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்பது மணிக்கு கண்டுபிடிச்சிட்டாரா? காலம் பூரா அவர் சுத்தி இருக்கிறார், அதே நோக்கத்தோடு பயணப்பட்டிருக்கிறார். அதனால ஒன்றை பார்க்கிற போது அதனுடைய பயன் என்னன்றதும், இந்த பயனுடைய ஒன்றை என் உயிராக நான் பாதுகாப்பேன் என்ற ஒரு உணர்வும் இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு நம்ம கொண்டு வந்தால் அதுதான் மிகப்பெரிய சாதனை. ஏதாவது ஒரு செய்தி அவன் வாழ்க்கையில கடைபிடிச்சாலே போதும். ஒரு கிளையை ஒடிச்சா கூட அதுக்கு வலிக்குமேன்ற எண்ணம் வரும். வள்ளலாருடைய உயரிய சிந்தனையே அதுதானே. நடக்கும்போது தன் கால் பட்டு உருண்டையா இருந்த மண்ணாங்கட்டி உடைஞ்சு போச்சு, வருத்தப்பட்டார். ஐயோ அந்த மண்ணாங்கட்டி எவ்வளவு வலிக்கும் அதுக்கு. அந்த உயரிய மனிதநேய சிந்தனை, அந்த உணர்வு இந்த கிடை பிள்ளைகளுக்கு வேறணும். ஏன்னா அவன் பார்க்கறதெல்லாம் வன்முறை காட்சிகள், எல்லாமே வன்முறை காட்சிகள். ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு காலத்துல நாமெல்லாம் எம்ஜிஆர் படம் பார்த்தோம், சிவாஜி கணேசன் படம் பார்த்தோம் சார். வெளியில வந்தா நமக்கு அப்படியே ஒரு பாசத்தையே மனசுல சுமந்துங்கன்னு வருவோம். இப்பெல்லாம் இந்த ராயன் ஒரு படம் பார்த்தேன் இப்போ, நீங்களும் பார்த்துருப்பீங்க பிரைம் வீடியோவில். அது என்னமோ எங்கள் ஊரில் விழுப்புரத்துல நெல் மண்டியில் என்ன பண்ணுவாங்க, இந்த நெல் மூட்டையில் இருக்கிற நெல் ரகத்தை பார்க்கறதுக்கு ஒரு ஊசி குத்துவான். குத்தி அதை எடுப்பான், அதில் நெல் வரும், அதை பார்ப்பான் என்ன ரகம்னு. அந்த மாதிரி ஒரு குத்து ஊசியை கையில் வச்சிங்கன்னா அவன் அவனையும் கழுத்துலையும் மாறிலையும் சக்கு சக்குன்னு மனிதாபிமானம் இல்லாமல் குத்துறத என் பையன் பார்த்தான்னா அவன் என்ன சார் பண்ணுவான்? அவன் பக்கத்தில் அவங்க அப்பா நம்பி தூங்க முடியுமா ஐயா?
அவனை ஏதாவது கண்டிக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பார்க்கணும் சார் எல்லாமே. ஏன்னா படிப்பது வேற, கேட்பது வேற, பார்ப்பது வேற. படிப்பது ஒரு வகையில பதியும், கேட்பது ஒரு வகையில பதியும், பார்ப்பது சிறப்பாக பதியும். அதனால தான் நான் சொல்றேன், இப்ப நம்ம பயன்படுத்துகிற மாண்பமை நாடாளுமன்ற உறுப்பினர் அம்மா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். ஒரு நல்ல பலத்தை கைத்தட்டு கொடுங்க. வாங்க. ஒரு பூவை பறித்து கொண்டு போய் இறைவனுக்கு சூட்டுவதற்கு நினைத்த ஒரு அடியார் கூட அந்த பூவை பறிக்கல. ஏன் பூவை பறிக்கலன்னு கேட்கிறாங்க. அந்த ஞானி சொல்றார், இந்த பூவை பறித்து கொண்டு போய் இறைவனை சூட்டி பார்ப்பதை விட அந்த பூவுக்குள்ளே இறைவன் முகம்தான் தெரிகிறது, பறிக்க மனம் வரவில்லைன்னார். எந்த பார்வை பாருங்க, அந்த அழகான பார்வை நமக்கு வேண்டும். அந்த பார்வையோடு நீங்க அந்த மரத்தை பார்க்கணும், செடி கொடிகளை பார்க்கணும். நம்மை சுற்றி அந்த பசுமை இருந்தால்தான் வாழ்க்கையும் பசுமையாக இருக்கும். வறண்டு போன ஒன்றை பார்த்து பார்த்து மனமும் வறண்டு போவதை விட பசுமையானவற்றை பார்த்து பார்த்து உள்ளம் இளமையாக இருப்பதற்கு இந்த செடி கொடி மரங்கள் பூ வகைகள் அனைத்தும் நமக்கு வழிகாட்டுகிற மிகப்பெரிய சிறப்பை தரும். ஆகையினால் அன்புக்குரியவர்களே, எனக்கு கொடுத்திருக்கிற நேரத்தின் அருமை கருதி ஒரு நிறைவாக சொல்லுகிறேன். ஏன்னா நம்முடைய மனம் மலராக இருப்பதும் இரும்பாக இருப்பதும் நம்ம கையில தான் இருக்கு. உங்க மனசை மலரா மாத்திக்கிட்டீங்கன்னா வார்த்தைகள் மென்மையாக வரும். நீங்க இது இரும்பு இதயமா இதயத்தை இரும்பாக்கிட்டீங்கன்னா வன்மையான வார்த்தை வரும். அது என்ன காரணம்னா, ஒரு மனிதனுடைய மனதை கூட அந்த உணர்ச்சி இருக்குது பாத்தீங்களா? கொண்டு வா அவனை என்று சொல்வதற்கு பதிலாக பாண்டிய நெடுஞ்செழியன் கொன்று வா என்று சொன்னதனால் எவ்வளவு சிக்கல் வந்தது. அதனால்தான் ஒரு செடி கொடிகள் மகிழ்ச்சியா மரங்கள்லாம் பார்த்து ரசிக்கிறது கூட அவன் மனதை பக்குவப்படுத்தும். எங்க ஊர்ல ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர்ல உள்ள இருந்து வெளியே வர்றாரு டாக்டர், ஏதோ ஒரு ஸ்கேன் கருவி ஒழுங்கா ஒர்க் பண்ணல போலகுது, அவரே டென்ஷனா வெளியில வர்றாரு. அவர்கிட்ட ஆப்ரேஷன் பண்ணிக்க போனவன் அந்த நேரம் பார்த்து அவர்கிட்ட கேட்டான், சார் நான் ஆப்ரேஷனுக்கு பிறகு எப்படி இருப்பேன்னு கேட்டான். நீ எப்படி இருப்பேன்னாரு. அவன் ஓடியான்ட்டான், சார் நல்ல வேளை நான் முதல்ல தெரிஞ்சுக்கினேன், நான் வரமாட்டேன்ட்டு வந்துட்டான் சார். அதனால மனதை மென்மையாக்குவோம், மேன்மையான வார்த்தைகள் வரும்.
அந்த மென்மையான மலர்களை பார்ப்போம். சார் இன்னொன்னு சொல்லட்டுங்களா? தேன் கூடு கட்டுது சார் தேனி. ஒரு பூவுக்குள்ள இருக்கிற தேனை நம்மால் எடுக்க முடியுமா? அந்த தேனை கூட எடுப்பதற்கு அந்த தேனிக்கு தெரிந்த ரகசியம். அதனால்தான் அந்த தேன் கூட்டை அமாவாசைக்கு முன்னாடி அழிப்பாங்க. தேனீக்கெல்லாம் வெளியில வந்தது. ஒரு தேனி கேட்டுதான், கஷ்டப்பட்டு சேர்த்த தேனி அந்த மனுஷன் திருடிட்டானே, கவலைப்படாத, தேன் கூட்டைத்தான் அவன் தேடி வைத்த தேன் கூட்டைத்தான் அவன் திருடினானே தவிர ஒரு மலரிலிருந்து தேனை எப்படி எடுப்பது என்ற செய்தி அவனுக்கு தெரியாது. கவலைப்படாதே, நாம் மீண்டும் சேகரித்து விடுவோம். அந்த ரசனை சார், அந்த ரசனை தான். பூவுக்குள்ளே எத்தனை தத்துவங்கள், வாழ்வியல் உண்மைகள், இலைகளின் அசைவில் எப்படிப்பட்ட ஒரு சிறப்புகள், எல்லாவற்றிலும் இறைவன் இருக்கிறான். மரங்கள் அசைவது கூட சிரிப்பதாக பாருங்களேன். அதனாலதான் சிரிக்காத மனுஷனை மரமாட்ட நிக்கிறான் பாருன்றான். கொட்டி கிடக்கிறது சார் மகிழ்ச்சி. எப்ப பார்த்தாலும் கவலை கவலை. கவலைக்கு மருந்தே இயற்கை தான் காரணம். இயற்கையை நீங்க பாருங்க, ரசிங்க. அந்த இயற்கையில முக்கிய வளம் பெறுவது மரம். அந்த மரத்தை சுற்றி தான் கொடி படர்கிறது. அதுக்கு எல்லாத்துக்கும் அது வாழ்வாதாரமாக இருக்கிற காரணத்தினால் அதை ரசிங்க. ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவர் கூட ஹாலில் உக்காந்து வருத்தமா உட்காந்துங்கிறாரு. ஸ்கூல்ல விட்டு ஓடியாரான் அந்த பையன், செவன்த் படிக்கிற பையன் ஓடி வந்து மேத்ஸ் பேப்பரோட உள்ள வரான். வாங்கின மார்க்கை சொன்னா அவர் இருக்கிற முகக்கடுப்புல வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கிடுவாருன்னு முடிவு பண்ணி அந்த சூழ்நிலையை மாத்தினான் சார். அவன் எவ்வளவு அழகான பையன், மாத்திட்டான். என்ன சொன்னான் தெரியுமா? டேடி, நான் மேத்தமெட்டிக்ஸ்ல ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் வாங்கிட்டா நீ என்ன நினைப்பேன்னா, ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் வந்துருண்டான்னார். அப்படிலாம் உனக்கு வரக்கூடாதுன்னு தான் இருபத்தஞ்சு வாங்கியிருக்கிறேன் நான். உடனே அவர் கட்டி பிடிச்சிக்கினார் சார். இல்லைன்னா அவர் மனமே மாறுது பார்த்தீங்களா? மென்மையான வார்த்தைகளால் தான் பல மேன்மைகள் நடக்கும். வன்மை வார்த்தைகளை தூக்கி எறியணும்னா மனித மனம் மகிழ வேண்டும். ம உண்மையான மகிழ்ச்சி எங்க இருக்கிறன்னா, பார்க்கிற இடங்களிலெல்லாம் இயற்கையை பார்த்து மகிழ்வதில் தான் இருக்கிறது. அந்த இயற்கையை பாருங்க, அந்த இயற்கையை நேசிங்க. அந்த செடி கொடிக்கும் உயிர் இருக்கையா, அந்த உயிர் இருக்கிற ஜீவனாக நம்ம பார்ப்போம். குழந்தைகளை இந்த மரக்கன்றுகளை வைத்து பராமரித்து அதை வளர்க்கக்கூடிய ஒரு அழகிய அழகியல் என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லுக்கு நம்ம அந்த பிள்ளையை ஆளாக்கினால் வருங்காலத்தில் மரங்கள் செழிக்க செழிக்க, மழை வளம் பெருக பெருக நம்முடைய நாடு சுபிட்சமாக இருக்கும் என்ற.